அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னிமைந்தன் கிருபா. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவு தற்போது பேசு பொருளாகியுள்ள யாழ் போதனா வைத்தியசாலை என்ற பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி என்ற ஃபேஸ்புக் பதிவை மையப்படுத்தியதாக இருக்க போது பதிவுகளுக்குள்ள போறதுக்கு முதல்ல NewsiTamil என்ற யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் பக்கங்களை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்க. உங்களின் விருப்பங்களோடு இடுவதோட காத்திரமான பின்னூட்டங்களையும் அதாவது கொமெண்ட்ஸுகளையும் நான் எதிர்பார்க்கிறேன். சரி, நாங்கள் பதிவுக்குள்ள போவோம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள்ள அத்துமீறி நுழைந்து இந்திய இராணுவத்தினர் நடத்திய படுகொலை என்ற முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு தொடர்பாக வந்து வைத்தியசாலை என்ற பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி இட்ட ஃபேஸ்புக் அல்லது வந்து முகநூல் பதிவு என்பது வந்து நேற்று முதல் பேசுபொருளாகி இருக்கு. இந்த படுகொலைகளை வந்து இந்திய இராணுவத்தினர் நிகழ்த்தினார்கள் என்பதனை வந்து சுட்டிக்காட்டுவதற்கு வைத்திய சத்தியமூர்த்தி தவறிவிட்டதாகவும் அந்த சம்பவத்தை மூடி மறைப்பதற்கு முயற்சிப்பதாகவும் சமூக ஊடகங்களில் வந்து பதிவுகள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. சமூக ஊடகங்களில் இவ்வாறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற நிலையில அது குறித்து NewsiTamil வந்து வைத்தியர் சத்தியமூர்த்தியின் நேரடியான கவனத்துக்கு கொண்டு சென்றிருந்தது. அத்தோட வந்து tamil மக்களின் சார்ந்த உணர்வுபூர்வமான விடயம் என்றதால அந்த க பதிவுகளில் மாற்றங்களை செய்வது பொருத்தமானது என்று எமது தரப்பு கருத்தையும் வந்து NewsiTamil முன்வைத்திருந்தது. இதற்கு பதிலளித்த தானா சத்தியமூர்த்தி தாம் பிரத்யேக நிமித்தம் பணிகளில் ஈடுபட்டிருந்ததால உணர்வு பூர்வமான இந்த விடயத்தில் சமூக ஊடக பக்க விமர்சனங்களை வந்து கவனிக்க தவறிவிட்டதாகவும் பொருத்தமான மாற்றங்களை செய்வதாகவும் அவர் எங்களுக்கு தெரிவித்திருந்தார். இந்த மாற்றங்களை செய்த பின்னர் NewsiTamil ஐ தொடர்பு கொண்டு முன்வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கான தனது பிரத்யேக கருத்துக்களையும் அவர் எமக்கு தெரிவித்திருந்தார். இந்த பிரத்யேக பதில்களுக்கு செல்வதற்கு முதல் அமைதிப்படை என்ற பெயரில் தமிழர் தாயகத்துக்குள்ள நுழைந்து இந்திய இராணுவத்தினர் செய்த அட்டூழியங்கள் என்றது வந்து கொஞ்சம் நெஞ்சமல்ல. பாலியல் பலாத்காரம் முதல் படுகொலைகள் வரை அனைத்து வன்முறைகளையும் வந்து இந்திய இராணுவம் tamil மக்கள் மீது கட்டவிழ்த்து விட்டிருந்தது. இதுக்கு இதுல வந்து மாற்று கருத்துக்கள் என்ற ஒரு விடயமே இல்லை. இயக்க தரப்புகளோட நடந்த மோதல்களை வந்து பொதுமக்களை பலிகடாவாக்கிய சம்பவங்கள் ஒன்றுதான் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை படுகொலை. அன்று அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் வந்து இந்திய இராணுவம் மேற்கொண்ட யாழ் வைத்தியசாலை படுகொலை என்பது வந்து tamil மக்களின் மத்தியில ஆறாத வடுவாக இன்றைக்கும் காணப்படுது. இந்த தாக்குதல்களில் வந்து கடமையில அப்போது இருந்த மூன்று வைத்தியர்கள், இரண்டு தாதியர்கள் மற்றும் மேற்பார்வையாளர் உட்பட்ட இருபத்தி ஒரு மருத்துவ சேவை பணியாளர்களோட சிகிச்சை பெற்று வந்த நோயாளர்கள் உட்பட சுமார் எழுபது பேர் வந்து இந்த தாக்குதல்களில் பலியாகி இருந்தனர். அதோட வந்து இந்த நினைவேந்தல் நிகழ்வில் வந்து நேற்றைய தினம் வைத்தியசாலையில் இடம்பெற்ற போது வைத்தியசாலை இந்த பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி, வைத்தியசாலை சமூகத்தினர், அத்தோட வந்து படுகொலை செய்யப்பட்டவர்கள் உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தது எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதன் போது வந்து உயிரிழந்தவர்களின் உருவப்படங்களுக்கு வந்து நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டதோட மலர் மாலை அணிவித்து மலர் அஞ்சலியும் செலுத்தப்பட்டிருந்தது.
தொடர்ந்தும் வந்து நோயாளர்களுக்கு சக்கர நாற்காலிகளும் வழங்கப்பட்டிருந்ததோடு இந்த தாக்குதல்களின் அனுபவ பகிர்வுகளும் இடம்பெற்றிருந்தது எங்களால் காணக்கூடியதாக இருந்தது.
எத்தனையோ நோயாளிகளை விருப்பம் என்றால் வீட்டை போங்கோ என்று நிர்வாகம் கூறிய பொழுதும், இல்லை, எங்களுக்கு இந்த வைத்தியசாலையை விட்டு போக முடியாது, நீங்கள் எங்களுக்கு வைத்தியம் செய்யுங்கள், எங்களை விட்டு போகாதீங்கள் என்று நோயாளிகளை கையெடுத்து கும்பிட்டார்கள். அப்படி கையெடுத்து கும்பிட்ட நிலையில் நமது வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்களும் அவர்களை விட்டு போக முடியாமல் இந்த வைத்தியசாலையில் தமது சேவையை வழங்குவதாக உறுதியான தீர்மானத்தை எடுத்து வழங்கி கொண்டிருந்தார்கள். இந்த சம்பவம் நடப்பதற்கு அன்று காலை நாங்கள் வெளியிலிருந்து வைத்தியசாலை நோக்கி வந்து கொண்டிருந்த பொழுது கந்தர்மட சந்தியில் வைத்து போராளிகளால் நாங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் சில வைத்திய நிபுணர்களும் சில வைத்திய உத்தியோகத்தர்கள் தாதி உத்தியோகத்தர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். அன்றைய நாள் முழுக்க இந்த வைத்தியசாலையில் என்ன நடந்த என்ற வெளியுலக தொடர்பு எங்களுக்கு தெரியாது. ஏனெனில் அந்த காலத்தில் தொலைபேசி வசதிகளோ எதுவும் இல்லை. ஆனால் பிற்பகல் வேளையில் வைத்தியசாலையை சுற்றி உள்ள பிரதேசங்களில் கடுமையான சண்டை நடைபெற்றதாகவும் வைத்தியசாலையில் நடைபெற்றதாகவும் கேள்விப்பட்டோம். அதுவரை எங்களுக்கு உண்மையிலே என்ன நடந்ததுன்னு தெரியாது. அடுத்த நாள் காலமையில் எட்டு மணி அளவிலிருந்து தப்பி பிழைத்த சில வைத்திய ஊழியர்கள் இன்று சாட்சியாக இருக்கின்றார்கள். அவர்கள் மட்டும் வெளியேற அனுமதிக்கப்பட்ட நிலையில தான் வெளி உலகத்துக்கு இங்கே என்ன நடந்தது, காந்திய தேசத்து இராணுவம் எங்களை என்ன செய்ததுன்றது வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. கையெடுத்து கும்பிட்ட வைத்திய நிபுணர்கள் தாங்கள் வைத்தியனான அந்த வெள்ளை கோட்டுடன் அந்த கோப்பையும் கொழுவிக்கொண்டு நின்ற வைத்தியர்கள், தாதி பரிவாளர்கள் தங்கள் நீல உடுப்புடன் தாதியர்கள் தாதியர்கள் சேவையாட்கள், நோயாளர்கள், இவர்களை கூட அந்த காந்தி தேசத்து இராணுவத்தால் அடையாளம் காண முடியாமல் போயிருக்க முடியாது. ஆனால் அவர்களுடைய இழிவான வன் செயல் எமது வைத்தியர்கள் மீதும் எமது நோயாளர்கள் மீதும் காட்டினதில் அதில் கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது வைத்தியர்களும் இறந்தது இன்றைக்கு முப்பத்தெட்டு வருடங்களாகின்றது.
இவர்கள் எங்களுக்கு நல்ல பராமரிப்பு. உண்மையில் நாங்கள் கன பேர் வெளியேறிவிட்டார்கள். இந்த வைத்தியசாலையிலிருந்து வைத்தியம் நடைபெறாது என்று சொல்லி உறவினர்கள் எல்லோருமே சென்று விட்டார்கள். நாங்கள் நெடுந்தீவை சேர்ந்த நாங்கள். இப்போ எங்களோட அம்மா அப்பா எல்லாம் நெடுந்தீவில். இப்போ இங்கே வந்து பார்க்குறதுக்கு வெறும் இல்லை. ஆனால் பிள்ளைகளை கொண்டு வெளியில் சென்றால் அவர் அவருடைய பா கால் பாதிக்கப்படுமே என்று சொல்லி நானும் எனது சகோதரி எனது சகோதரியும் அவள் வந்து பல்கலைக்கழகத்தை முடித்துவிட்டு இருந்தவா.
இருவரும் தான் அந்த பிள்ளைகளை பராமரித்து கொண்டு இங்கே இருந்தோம். அந்த வேளையில் உண்மையில் அந்த மதிய அந்த பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்கும் ஒரே சத்தம். அந்த உண்மையிலே எனக்கு இப்பவும் அந்த சத்தம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றது. அவ்வளவு சத்தம் கேட்டபடி இருந்தது. நாங்கள் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் இருந்தோம். அப்போது அந்த மங்கையர்க்கரசி என்று சொல்லி அரசி அக்கா, அவள் வந்து nurse, எங்களுடைய நெடுந்தீவை சேர்ந்தவர், எங்களுடைய உறவினரும் கூட. உண்மையில் அவள் ஓடி வந்து என்னிடம் பஞ்சு தந்தான். இந்த ராதீபனுக்கு காதுக்குள்ளே வையுங்கோ பஞ்சை வச்சால் கொஞ்சம் பிள்ளை கொஞ்சம் ஆறுதலாக இருப்பார் என்று சொல்லி பஞ்சை தந்து போட்டு வந்தவ தான். அதன் பிறகு நாங்கள் அவ கண்டதே இல்லை. உண்மையில் அந்த சந்தர்ப்பத்தில் இருந்து மூன்று நாட்களாக அந்த நாள் ஃபுல்லாக அடுத்த நாள் என்ன நடந்ததுன்றதே எங்களுக்கு ஒரு கனவு. நான் இப்போ நினைச்சு பார்க்குறேன், என்ன நடந்தது, என்ன எப்படி நாங்கள் இருந்தோம். எல்லோரும் கட்டிலுக்கு கீழே கட்டிலுக்கு கீழே நாங்கள் எல்லோருமே படுத்தபடி, பிள்ளைகள் குழந்தைகள் கூடிய அளவில்லை. அவர் நாங்கள் வைத்திருந்தவருக்கு ஒரு வயதும் பத்து மாத குழந்தை. அவர் கூடி அம்மா என்று ஒரு நாளும் அழுததில்லை. அவரையும் நாங்கள் வைத்துக்கொண்டு அந்த கட்டிலுக்கு கீழே அவ்வளவு பேரும் அதால் பாதிக்கப்பட்ட அவ்வளவு பேரும். ஒரு வைத்தியசாலை ஊழியர் ஒருவர் அது வெளியில் காயம்பட்டவராக இருக்கணும், அந்த ஊந்து ஊந்து உள்ளுக்கு வந்தார். அவரை நாங்கள் அங்கே கிடந்த தலைகணி பஞ்சதுகளை அமர்த்தி அவரை உள்ளுக்கு வைத்திருந்தோம். அவர் தப்பிவிட்டார். எங்களோட வார்டுகளே நாங்கள் அந்த எட்டாம் வார்டில் இருக்கைக்குள்ளே ஒரு பேர பிள்ளையை பராமரித்து கொண்டு ஒரு ப அம்மம்மா அம்மா இருந்தவ அம்மம்மா அம்மம்மா இருந்தவ அந்த வார்டுகளை வந்து எங்களுக்கு ஒரு ஒரு வெடி ஒன்று வந்து விழுந்து சுவரில் விழுந்து தெரிச்சது. அப்போ அந்த அம்மாவுக்கு கையில் பட்டுட்டுது. அதை நாங்கள் ஏதோ எல்லாம் கட்டிலுக்கு கீழே தான். இரண்டு தினங்களும் உண்மையில் அதை அந்த நினைத்து பார்க்க உண்மையாக எனக்கு அந்த நினைச்சு நினைச்சு பார்ப்பேன். ஏதோ கட்டிலுக்கு கீழே இருந்த நாங்கள் சா தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் அந்த குழந்தையும் அதை அனுபவித்து கொண்டு இருந்திருக்கிறாருன்றது தான் எனக்கு உண்மையில் நான் ரொம்ப என்னால் அந்த வாழ்க்கையில் மறக்க முடியாத அந்த நாளை.
இந்த வரலாற்று வடுவான சம்பவம் குறித்து யாழ் போதனா வைத்தியசாலை என்ற பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி வெளியிட்ட முகநூல் பதிவு அது தொடர்பான விமர்சனங்களை நாங்கள் இனி பார்க்க போகிறோம். அதாவது இந்திய இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டவர்கள் என்ற ஒரு விடயத்தை தவிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஐப்பசி மாதம் இருபத்தி ஓராம் தேதி மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் கடமையில் இருந்தபோது உயிர் நீத்தவர்கள் என்று தானா சத்தியமூர்த்தி வந்து தனது பதிவில் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பில் தான் விமர்சனங்களும் கண்டனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அதாவது வந்து வரலாற்றை திரிவுபடுத்தாமல் நடந்தது என்ன என்ற உண்மையை வந்து வெளிப்படுத்தி நினைவேந்துவது அவசியம் என்று விமர்சன பதிவு ஒன்றில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அத்தோட வந்து இந்திய அமைதிப்படையினரால் படுகொலை செய்யப்பட்டவர்கள் என்ற விடயத்தை சேர்க்காமல் நினைவேந்தல் செய்வது என்பது அர்த்தமற்றது என்ற கருத்தும் முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வந்து ஹிந்தியம் செய்த படுகொலை என்ற உண்மையை வந்து சொல்ல ஏன் தயக்கம் எனவும் வைத்திய சத்தியமூர்த்தியிடம் கேள்வி எழுப்பி பதிவுகள் சிலவும் இடப்பட்டிருந்தது, எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. இது tamil மக்கள் சார்ந்து மிகவும் உணர்வுபூர்வமான விடயம் என்பதால் NewsiTamil வைத்தியசாலை இந்த பணிப்பாளரை நேரடியாக தொடர்பு கொண்டு இது குறித்து வினவி இருந்தது. அந்த வகையில் அவர் அளித்த பதில் என்பது வந்து வைத்தியசாலைக்குரிய சமூக வலைதள பக்கத்தில் இடுகையிடப்பட்டிருந்த பதவியைத்தான் தான் மீண்டும் வெளியிட்டதாகவும் உண்மையை மறைக்க வேண்டிய எந்த ஒரு நோக்கமோ முயற்சியோ தமக்கு இல்லை என்ற விடயத்தையும் அவர் எங்களுக்கு குறிப்பிட்டிருந்தார். உணர்வுபூர்வமான இந்த விடயத்தில் முன்வைக்கப்பட்ட பின்னூட்டங்களை கவனிக்க தவறிவிட்டதை ஏற்றுக்கொள்வதாகவும் நியூஸை தமிழுக்கு அவர் தெரிவித்தார். இந்த கொலையை யார் செய்தது மற்றும் என்ன நடந்தது என்ற விடயங்களை வந்து ஆறாலையும் மறைக்க முடியாது என்றும் இந்த நினைவேந்தல் வருடா வருடம் உணர்வு பூர்வமாக வந்து நினைவு கூறப்பட்டு வருகின்றது என்ற விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த கொலைகளுக்குரிய நியாயம் கிடைக்க வேண்டும் என்று கூட அவர் வலியுறுத்தி இருந்தார். அதோட வந்து யுத்தத்துக்கு நடுவே நின்று சேவையாற்றி உண்மையை சொன்ன காரணத்தால் தான் தாமும் நான்கு மாதங்கள் வரை தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். செய்ய வேண்டிய விடயங்களை உரிய நேரத்தில் தாங்கள் செய்ததாகவும், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு யாழ்ப்பாண இடம்பெயர்வு, கிளிநொச்சி இடம்பெயர்வு, அத்தோட வந்து முள்ளிவாய்க்கால் யுத்தம் என்று அனைத்து சந்தர்ப்பங்களையும் தாம் தமது பணிகளை வந்து செவ்வனே செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோட வந்து போரின் அனுபவங்கள், வலிகள் மற்றும் கொடுமைகளையும் தாமும் அனுபவித்துள்ளதாகவும் குறிப்பிட்ட அவர் வந்து விரைவில் தனது அனுபவங்களை வந்து நூல் வடிவாக கொண்டு வர நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயத்தில் ஒரு பக்கம் சார்ந்து மட்டும் விடயங்களை முன்வைக்காம இருதரப்பு விடயங்களையும் நியூஸை tamil இந்த பதிவினூடாக கொண்டு வந்திருக்கு. இதில் உள்ள நியாயம் மற்றும் நியாயமற்ற விடயங்களை வந்து சீர்தூக்கி பார்த்து முடிவு கொண்டுக்கு வர வேண்டியது உங்களுடைய கைகளில் நான் விட்டுவிட்டு மற்றும் ஒரு பதிவோடாக சந்திக்கும் நான் வன்னிமைந்தன் கிருபா.